முதலாவது கணவன் மனைவி, பிள்ளைகள் சப்ஜெக்டை விட்டுட்டு கணவன் மனைவி. இப்ப நான் வந்து இந்த இடத்துல ஒரு 3-4 நபர்களுடைய இஸ்லாமிய சொத்து பிரித்தல் எப்படி இருக்கணும் அப்படின்றத என்ன செய்றேன், நான் இந்த இடத்துல சொல்றேன். இஸ்லாத்துல வந்து ஒரு பொதுவாக முதலாவது ஒரு விஷயம், ஒரு பொதுவான ஒரு அடிப்படை இஸ்லாம் சொல்லுது, லித்தக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சையன், இரண்டு பெண்களுக்கு கிடைக்கக்கூடியது ஒரு ஆணுக்கு என்ன செய்யணும், கிடைக்கணும். இரண்டு பெண்களுக்கு கிடைக்கக்கூடியது ஒரு ஆணுக்கு என்ன செய்ய வேண்டும், கிடைக்க வேண்டும் சொத்து. அப்படின்னா எத்தனை? ஒரு பெண்ணுக்கு வந்து 5 கிடைச்சா ஆணுக்கு 10, ஒரு பெண்ணுக்கு 50 கிடைச்சா ஆணுக்கு 100. இந்த அடிப்படையில் என்ன செய்யணும், கிடைக்கணும். இரண்டு பெண்ணுக்கு கிடைக்க வேண்டியது ஒரு ஆணுக்கு கிடைக்கணும், அதான் அர்த்தம். அப்போ ரெண்டு மகள் ஒரு மகன், ரெண்டு மகள் ஒரு மகன் அப்படி என்று இருந்தா, சாரி ரெண்டு மகளுக்கு தனியான சட்டம் வச்சிருக்கிறீங்களே, அதாவது இப்படி வச்சுக்கோங்க, ஒரு அதாவது ஒரே ஒரு மகள் இருந்தால் இஸ்லாம் ஒரு சட்டம் சொல்லுது, அரைவாசி கொடுக்கணும். ஒரே ஒரு மகள் இருக்குது, யாருமே இல்லை, ஒரே ஒரு மகள், சொத்துல எவ்வளவு போகும் அவங்களுக்கு? அரைவாசி. அப்படின்னா ஒரே ஒரு மகன் இருந்தால் எவ்வளவு போகும்? டோட்டல் சொத்து என்ன செய்யும், போகும். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னு சொன்னால், மௌத்தாகிறவருக்கு ஒரே ஒரு மகள் தான் இருக்குது, வேற யாருமே சொத்துல என்னது பங்கு கொள்றதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு போகும்? அரைவாசி போகும். ஆணுடைய சட்டத்தை சொல்லலை, ஆம்பளை புள்ள இருந்தா என்ன சட்டம்னு சொல்லலை. ஏன்? பொதுவாகவே எங்களுக்கு என்ன விளங்குது, 2 மடங்கு போகணுமா இல்லையா? அப்ப மௌத்தாகிற நேரத்தில் ஒரே ஒரு மகன் இருந்தால் டோட்டல் சொத்து என்ன செஞ்சிடும், அந்த மகனுக்கு என்ன செய்து விடும், போய்விடும் அப்படின்றது என்ன செய்யுது விளங்குது. அப்ப இஸ்லாத்துடைய அடிப்படை என்ன? ஒரு ரெண்டு பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஆணுக்கு கிடைக்கணும். இத பாத்தீங்களா, இது அநியாயமா இல்லையா? இது என்னது அநியாயம் இல்லை. ஏன் அநியாயம்? ஏற்கனவே நம்ம பெண்களுக்கு தான் டோட்டல் சொத்தை எழுதி வச்சுட்டு இருக்கிற டைம் இது. இதுல அரைவாசி என்னது, அதாவது போகாது என்கின்ற மாதிரி இருக்குதே, இது வந்து ஒரு அநியாயமா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. இது உண்மையிலேயே கேட்கிறவர்களிடத்துல இது உண்மையிலேயே அநியாயம் தான். கேட்கிறவர்களிடத்துல அநியாயம். சில விஷயங்களை பதில் சொல்ல நம்ம யோசிக்கணும். இரண்டாம் திருமணம் அநியாயமா இல்லையான்னு கேட்கிறாங்க. அநியாயம் தான். யார்கிட்ட அநியாயம்? அதாவது விபச்சாரம் சட்டம் கூடாது, விளங்கிட்டா? கள்ள தொடர்பு வைக்க கூடாது, ஒரு பெண்ணை பார்ப்பது பாவம், அபாயா இல்லாம போகக்கூடாது, மார்க்க ரீதியாக அதெல்லாம் பெரும் பாவம் என்ற சட்டம் இல்லாதவர்களுக்கு இது சத்தியமாக நிச்சயமாக அநியாயம். ஏன் அநியாயம்? கட்டுப்பாடு இல்லாத டைம்ல போய் நீ ஏன் ரெண்டாவது திருமணம் முடிக்கணும்? உனக்கு அதான் எவ்வளவு வழி என்ன செய்யுது உனக்கு இருக்குது. அப்ப அநியாயமா இல்லையா? அநியாயம் தான் அது. அந்த இடத்துல அவர்களுடைய இடத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அது உண்மையிலே அநியாயம். எவ்வளோ வழி இருக்கிற டைம்ல விளங்கிட்டா, எவ்வளோ ரூட் இருக்கிற டைம்ல சட்டமும் இல்லை, விளங்கிட்டா, சட்ட ரீதியா அவனை தடுக்க வழியும் இல்லை. ஒரு பெண்ணை பார்க்க கூடாதுன்னு சொல்லல, ஒரு பெண்ணோட தனியா இருக்க கூடாதுன்னு சொல்லல, அபாயா போடக்கூடாதுன்னு என்ன செய்யல சொல்லல, சாரோட சிரிச்சு ஃப்ரெண்ட்ஷிப்பா எல்லாம் பழகலாம்னு சொல்லுது, நம்பிக்கையோட வாழுன்னு சொல்ற உனக்கு நிச்சயமாக இது அநியாயம் தான். ஏன் அநியாயம் சொல்லி இவ்வளோ சுதந்திரம் தந்துட்டு இருக்கிற டைம்ல அது என்ன கட்டுப்பாடு இடையில?
ரெண்டாம் திருமணம் கட்டுப்பாடா இல்லையா? கட்டுப்பாடு. சொத்து கொடுக்கணும், என்னது அவளை கவனிக்கணும், அவளுக்கு வீடு கொடுக்கணும், அவளை பார்த்துக்கணும், அவளை பிள்ளைய பார்க்கணும், கட்டுப்பாடு. சுதந்திரமா இருக்கிற ஒரு இடத்துல போய் என்னது இன்னொரு மனைவிக்கு அநியாயம் செய்யற மாதிரி கொண்டு வந்து வைக்கிறது அநியாயம் தான். ஆனா இஸ்லாத்துல இஸ்லாமிய சமூக அமைப்பை பார்த்தீங்கன்னா அநியாயம் இல்லை. ஏன்னு சொன்னா இவன் ஒரு பெண்ணோடு உறவு வைப்பதாக இருந்தா திருமணம் கட்டாயம் முடிச்சு வைக்கணும். கட்டாயம் திருமணம் முடிச்சு அங்கேயே உங்களோட நாங்க முரண்பட்டுட்டோம், அந்த இடத்துல என்ன செஞ்சிட்டோம், முரண்பட்டு விட்டோம். அப்ப அநியாயமா இல்லையா? இந்த இடத்துல அநியாயம் இல்லை, அவர்களுக்கு அது அநியாயமா இருந்தது, இங்க என்ன செய்யல, அநியாயம் இல்லை. அதே போல எதுவாக இருந்தாலும் சொத்துல பங்கு போகணும், ஒரு ஆண் பெண் தனித்திருக்க கூடாது, பிரயாணத்துல கவனமா இருக்கணும், அப்படி இருக்கு, இந்த இவ்வளோ சட்டம் போட்டு விபச்சாரம் செஞ்சா திருமணம் முடிச்சவங்களா இருந்தா கல்லடிச்சு கொள்ளணும் வேற சட்டம் இருக்குது, அப்படிதான் இல்லையா? அப்ப கல்லடிச்சு கொள்வது அநியாயம், கசையடிப்பது அநியாயம் அப்படின்னு சொல்ற இடத்துல அது அநியாயம் தான், இதுவும் அநியாயம். இங்க கல்லடிச்சு கொள்ற நிலைமையில இருக்குது, 100 கசையில அடிக்க வேண்டிய நிலைமையில இருக்குது. அப்ப அவன் அந்த ஆபத்துல உழுவுறவனுக்கு ரெண்டாம் திருமணத்தை என்ன செய்யணும், அனுமதிச்சு தான் ஆகணும். எனவே அது அது அந்தந்த இடத்துல இருந்து வச்சு பார்த்தா தான் அநியாயம். இங்க தான் அநியாயம் என்னது இல்ல, இந்த இவ்வளவு சட்டம் இருந்தா அது அநியாயம் இல்லை. அதாவது அநியாயமா சொத்து பறிக்கிற இடத்துல லஞ்சம் அநியாயமா? அநியாயமாக ஏர்போர்ட்ல அங்க இங்க எல்லாம் வந்து சொத்து பறிக்கிறான்னு வைங்களே, கப்பம் கேட்கிறான்னு வைங்களே, அங்க லஞ்சம் அநியாயமாகுமான்னு கேட்டேன். அநியாயமாகாது. ஏ அங்கதான் பறிச்சு பறிச்சு எடுத்துட்டு இருக்கிறானே, நீ அதை தப்புறதுக்கு கொஞ்சத்தை கொடுத்துட்டு என்ன செய்யறாய், வெளியே வர, அங்க அநியாயமாகாது. எங்க கப்பம் கேட்கிறானோ அங்க லஞ்சம் அநியாயம் இல்லைன்ற இடத்துக்கு என்ன செய்யும், வரும். அது இயல்பான ஒரு நிலை. அதே மாதிரிதான் இந்த இடத்துல அநியாயம் செய்யறவனுக்கு எதிராக அது அநியாயம் இல்லை நிலைமை தான் அந்த அநியாயம் என்ன செய்யும், உருவாகக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்டா, இங்க இஸ்லாம் முறையான சட்டங்களை போட்டு வச்சுக்கு விளங்கிட்டா. இது ஒரு கப்பமெல்லாம் வந்து ஒரு தவறான உதாரணங்கள். இங்க இஸ்லாம் வந்து முறையான சட்டங்களை போட்டு ஒருத்தருடைய பாதுகாப்பை ஏற்படுத்தி ஒழுக்கங்களை கட்டுப்பாடுகளை அவைகள்லாம் ஏற்படுத்தி. எனவே இந்த இடத்துல நம்ம என்ன நினைக்கணும், இது அநியாயமாக என்ன செய்யாது, இது மாறாதுன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போலதான் சொத்துலையும். சொத்துல என்ன, பெண்ணும் உழைக்கணும் ஆணும் உழைக்கணும். ஆண் பெண்ணை பார்க்க வேண்டிய கடமை இல்லை, பெண் ஆணை பார்க்க வேண்டிய கடமை இல்லை. விளங்கிட்டா? உனக்கும் என்னது, நீ வந்து என்ன செய்யணும், உழைச்சி நீ சாப்பிட்டுக்கிறணும், நீ படிச்சுக்கிறோம், நீ உன்னோட தாய் தந்தையை என்ன செய்யணும், பார்த்துக்கிறணும். ஆண் வந்து உனக்கு சோறு போடுவான், உடுப்பு தருவான். அதே நேரம் அவன் அவனோட குடும்பத்தை பார்ப்பான், உன்னோட குடும்பத்தை பார்க்க வேண்டிய எந்த கடமையும் அவனுக்கு என்னது இல்லை என்ற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி டோட்டலாக இந்த ரத்த பந்தம், உறவு, தம்பி, இந்த மாதிரியான அதாவது விஷயங்கள் எல்லாம் இல்லாத ஒரு சிச்சுவேஷன்ல உருவாகிற நேரத்தில் ஒரு பெண்ணுக்கு ஆண் பொறுப்பல்ல, ஒரு பெண்ணுக்கு ஆண் பொறுப்பல்ல, அவள் விரும்பினா அவளை என்ன செஞ்சுக்கலாம், திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இருக்கிற ஒரு குடும்பத்தில் பெண்ணுக்கு சொத்தும் சமமா போனா தான் அவள் வாழலாம். அப்படியா இல்லையா? ஒரு பெண் வந்து அவள் தான் உழைக்க வேண்டியிருக்குது, அவள் தான் முழு குடும்பத்தையும் பார்க்க வேண்டியிருக்குது, அவள் தான் அவளுடைய தாய் தந்தையெல்லாம் என்ன செய்ய வேண்டியிருக்குது, பார்க்க வேண்டியிருக்குது, அவளே தான் அவளை திருமணம் முடிச்சுக்கொள்ள வேண்டியிருக்குது, அவளே தான் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் பெண்ணுக்கு நீ வந்து கொஞ்சம் கொடுத்தீன்னு சொன்னா அநியாயமா இல்லையா? அநியாயம் தான். இஸ்லாமிய சமுதாயத்தில் அப்படி இல்லை. ஒரு பெண் பிறந்த நாள்ல இருந்து தந்தை பார்ப்பாரு, தந்தை இல்லாட்டி அவருடைய சகோதரன் பார்ப்பான். அவங்கெல்லாம் வலி. இஸ்லாத்துல பார்வையில் என்ன? பொறுப்பாளர்கள். அவர்கள்லாம் வலி. அப்படிலாட்டி பாட்டனார் பார்ப்பாரு, அப்படிலாட்டி தந்தையுடைய சகோதரர் பார்ப்பாரு, அவர்களெல்லாம் வலி. இந்த பெண் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு குற்றம், அதாவது உதாரணமாக ஒரு கொலைக்கோ அதுக்கு இதுக்கோ காரணமாகிட்டா அந்த கொலைக்குரிய நஷ்டஈடை கட்டணம் யாரு? தந்தை தான் கட்டணும், தம்பி தான் கட்டணும். இந்த நிலைமை தான் இஸ்லாம் என்ன செஞ்சுக்குது வைத்திரு. அவள்கிட்ட இருந்து எந்த சொத்தையும் எடுக்கிற லெவலில் இஸ்லாம் என்ன செய்யல, எதையும் வைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். திருமணம் முடிச்சாச்சு. திருமணம் முடிச்ச நாள்ல இருந்து அவளுக்கு உண்ண கொடுக்கணும் யாரு? ஹஸ்பண்ட் தான். அவளுக்கு உடுக்க கொடுக்கணும் யாரு? அவன் தான். அவளோட நோயை பார்க்கணும் யாரு? அவள் தான். அவருடைய பிள்ளைக்குரிய சட்டம் என்ன? விவாகரத்தே நடந்தால் பிள்ளைக்கு யாரை பார்க்கணும்? அவன் தான். எல்லா வகையிலையும் அவன் தான் பார்க்கணும் என்று வைக்கக்கூடிய சமுதாயத்தில் இது அநியாயம் இல்லை. எனவே அந்தந்த இடத்துல வச்சு என்ன செய்யணும் பார்க்கணும். அந்த சமுதாயத்தில் இது என்ன அநியாயம் இல்லை. காரணம், டோட்டல் பொறுப்பும் யார் கவனிக்க வேண்டியிருக்கு? இப்ப ஆண். அவன் கையில தான் சொத்தை கொடுக்கணும். நீங்க அவன் கையில தான் சொத்தை கொடுக்கணும். ஏன்? அவனுக்கு வாப்பட சொத்து கிடைச்சா அதுல அவன் பகிர்ந்தளிக்க போறது யாருக்கு? மனைவிக்கு தான். இன்னொரு பெண்ணுக்கு தான் கொடுக்க போறான். இன்னொரு பெண்ணுக்கு தான். இன்னொரு வகையில ஒரு பெண் அங்க என்ன, அதாவது ஒரு கால்வாசியை பெற்றுக்குன்னு வந்திருப்பான் மனைவியா. கால்வாசியை பெற்றுக்கிண்டு அங்க ஆணுக்கு 2 மடங்கு கிடைச்சிக்கும், பெண்ணுக்கு 1 மடங்கு கிடைச்சிக்கும். இவன் இன்னொரு 2 மடங்கு கிடைச்சவனுக்கு மனைவி ஆகுவான். அப்படித்தானே? இந்த 2 மடங்குல 1 மடங்கு இப்ப யாருக்கு செலவழிக்க போகுது? இந்த மனைவிக்கு தான். எனவே அவன் சொத்து இன்னொரு இடத்துல அதிகமா பெறான்டா, இன்னொரு இடத்துல குறைவாக பெற்ற ஒரு பெண்ணுக்கு செலவழிக்க தான் என்ன செய்யறான், அவன் பெற்றுக் கொள்கிறான். எனவே இந்த இடத்துல அது அநியாயம் இல்லை. எனவே சமூக அமைப்பு, சமூக சூழல், இஸ்லாமிய சட்டம் என்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அநியாயம் இல்லை. அநியாயத்தையே நமது சமூக கட்டமைப்பாக ஆக்கி கொண்ட பின்னால் அதுக்கப்புறம் தொடர்ந்து வர எல்லாமே என்ன செய்யும், அநியாயம் மாதிரி தான் என்ன செய்யும் படும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இஸ்லாத்துடைய சட்டம் என்பது சமூக அந்த அடிப்படைகள்லாம் சேர்த்து பார்க்கணும். அதை மட்டும் தனியா எடுத்து என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. இந்த சூரத்து நிசால தான்.